ஹாய் டீம், இவ்வளோ நாள் ட்ராவலில் நான் எந்த இடத்துலையும் இவ்வளோ எமோஷனல் ஆனதில்லை. பதினாறாயிரம் ஃபீட் அந்த இடத்துல இருக்கு. பிரதீக் சார்னு ஒருத்தர் யூஏஇலேருந்து வந்து காலை தொட்டு கும்பிட்றாரு என்னால். ஸோ இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. It's really really ரொம்ப டஃப்பு. இந்தியா மாதிரி இருக்கிற நாட்டில் இன்னும் எழுபது கோடி மக்கள் வந்து ஒரு நாளைக்கு நூறுரூவா கூட சம்பாதிக்க முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் காணாமையே போயிடுவாங்க. ஸோ நம்ம இந்த டைம்லேயும் வாய்ஸ் அவுட் பண்ணலைன்னா உங்களுக்காக கண்டிப்பாக என்னால் என்ன முடியுமோ, until my last breath I will fight for this cause.